எடப்பாடியின் மீது இதுவரை கை வைக்காத பிஜேபி அரசு அவருடைய சம்பந்தி வீட்டிலேயே போய் கை வைக்கிறாங்கன்னா அதை நம்ப வைக்கிற கூட வருமான வரித்துறை வெளியிட்ட அறிக்கையில் முழு தகவலும் வரவில்லை.
இல்ல, எடப்பாடி பேர் இதுல வரவே இல்லையே.
மாதிரி நீங்க கேட்டுக்கிறீங்களா?
பாஜக மிரட்டி பாக்குதுன்றீங்களா?
ஆமா, என்ன புதுசாவா தினகரனை மிரட்டலையா? ஏதோ நடக்குதுன்னு எனக்கும் தகவல் வருது. திமுகவுக்கும் எடப்பாடியுடைய உறவினர்களுக்கும் இருக்கிற உறவும் அதுல வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம ரொம்ப வெளியில சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. வரும் சூழல்கள் வந்தால் எல்லாம் அம்பலத்துக்கு வரும். எட்டு அமைச்சர் மேல வழக்கு போட்டாங்க, நாலு பேர் மேல நாங்கெல்லாம் வலியுறுத்தி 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 சொன்ன பிறகு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஸ்டாலின் வெக்கப்படணும். இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் மேல கூட விசாரணை தொடங்கவே இல்லை. ஊழலை ஒழிக்கிற லட்சணம். எடப்பாடி மேல அவ்வளவு பாசம். யாருமே களத்துல நான் ஜெயிச்சுட்டே ஜெயிச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு வெக்கம் வருமா வராதா? அந்த கப்பை தூக்கிட்டு இப்படியே காட்டுறதா? திமுகவுக்கு நிஜமாக பாடம் புகட்டணும்னு சீமான் நினைச்சால் இதுவும் சரியான ஆயுதம் தான்.
இப்ப தமிழக வெற்றி கழகம்
ஏன்னா அவங்க என்ன சீரியஸா அரசியலுக்கே வந்த மாதிரி தெரியல சார்.
இல்ல, ஆனா ஆக்டிவா இருக்கார்ல கவர்.
ஆனா அது எங்க இருக்காரு? ஏன் வாய கட்டுறீங்களா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
துக்ளக் ஆண்டு விழாவில் அவருடைய ஆசிரியர் ஆடிட்டர் gurumoorthy பேசியது அரசியல் களத்தில் ஒரு விவாத பொருளாக மாறியிருக்கு. நீங்களுமே கூட தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் பேசியிருந்தீங்க. திமுகவை எதிர்க்கணும், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திமுகவை வலிமையாக எதிர்க்கிற சக்தியாக இருந்தாங்க. பாஜகவும் அதிமுகவும் இணைந்தால் திமுகவை கண்டிப்பாக எதிர்க்க முடியும். ஆனால் அதை எப்படி எடப்பாடியை வச்சுக்கிட்டு செய்யறது? எடப்பாடிக்கு ஒரு ஆளுமை திறன் இல்லை, நான் பேசிய வரைக்கும் அவர் ஒரு தலைவராக என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா அவர் பேசியிருக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி வருமா, சட்டமன்ற தேர்தல் என்ன நடக்கும் அப்படிங்கிற யூகங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அவருடைய பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா திமுகவும் பிஜேபியும் ஓரணியில் இணைந்தால்தான் திமுகவை எதிர்க்க முடியும்னு சொல்றதுல நான் கொஞ்சம் மாறுபடுறேன். இது தேர்தல் கால பேச்சுக்கு வேணா பயன்படலாம், அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் பயன்படுமே தவிர சட்டமன்ற தேர்தலுக்கோ பொதுவான அரசியலுக்கோ திமுகவை எதிர்ப்பதற்கு பிஜேபி உதவியாக மட்டுமல்ல, அது ஒரு சுமையாகவே மாறும்னு நான் சொல்லுவேன். அந்த கருத்துல இல்ல, அது சுயநலம் கலந்தது.
அது பிஜேபிக்கு அவசியமா இருக்கா?
அவங்களுடைய பார்வையில் அவங்க யார் முதுகுலையாவது ஏறணும்னு பாக்குறாங்க. ஆனா இந்த அதிமுகவினுடைய அன்றாட நிகழ்வுகள் அதனுடைய பாதையை தீர்மானிக்கிறதுல ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு பிஜேபியினுடைய பங்கு மிக அளப்பரியது, மிகப்பெரியது. அது முதன் முதல்ல போய் ஓபிஎஸ் கொண்டு போய் அந்த உரிமையை சாவியை தட்டில் வச்சு கொண்டு கொடுத்தார். அப்புறம் எடப்பாடி கொடுத்துக்கிட்டே இருந்தார். இரண்டு பேரும் தங்கள் சுயநலத்திற்காக பிஜேபியினுடைய ஆதிக்கத்தை அண்ணா அண்ணா திமுகவில் அனுமதித்தார்கள். ஆட்சியை காப்பாத்திக்கணும்னால அது அனுபவிக்கவும் செஞ்சாங்க. நம்மளும் கண்ணால பார்த்தோம்.
சசிகலா வேண்டாம்னு ஒரு முடிவு வருது.
அல்ல தினகரனை பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு எடப்பாடி விரும்பினா இல்லாத வழக்கை காமிச்சு தினகரனை ஜெயில போடு, இதெல்லாம் பண்ணாங்க. அந்த
இல்ல இன்னைக்கு அந்த எடப்பாடியே வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
இல்லதான் சொல்றேன், அந்த தொடர்ச்சி அதுல இருந்து வர்றேன். அப்போ அது அதுல இருந்தே அதிமுகவின் உள் விவகாரங்களில் பிஜேபியின் பங்கு இருந்தது, இப்போதும் திரைமறைவில் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அதிமுக நல்லா இருக்கணும் அப்படின்னு முழு மனதோட பிஜேபி நினைக்குதான்னா, முழுசா தனியா எடுத்து பார்த்தா பிஜேபிக்கு அந்த எண்ணம் அப்படியே அதிமுக கா காப்பாத்திரணும், காலங்காலத்துக்கு அது பூத்து குலுங்கணும்லாம் நினைக்காது. சுயநலம் கலந்த பார்வை இருக்கும். நாம ஒருவேளை எதிர்காலத்துல கூட்டணி வச்சா பலமான அதிமுக வச்சாதான் நாம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு சுயநல பார்வை அரசியல் கட்சியின் பார்வையில அது தப்பே இல்லை. ஆனா நான் அதை இன்னொரு ஆங்கிள் என்ன பார்ப்பேன்னா, உங்களுடைய அரசியல் செத்து விளையாட்டுக்களை செய்து அண்ணா திமுகவை பிளவுபடுத்தி அப்புறம் உங்க இஷ்டத்துக்கு அதை சேர்த்து, அதாவது தர்ம யுத்தத்தை தொடங்க வைத்து பின்பு அதை முடிக்க வைத்து அப்புறம் அதிமுகவை இவர் இருந்தால் வழி நடத்திட்டு போவார், அல்லது சசிகலா குடும்பத்தினுடைய தாக்கம் மறைமுகமா இருக்கும்னு ஏதேதோ சிலர் சொன்ன காரணங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு தினகரன் அப்படி ஜெயில போட்டது இப்படின்னு பல விஷயங்களை அப்ப எல்லாம் பண்ணாங்க இல்லையா? அது ஒரு தவறோ பாவமோ அதற்கான பரிகாரமாக இப்போது பிஜேபி அதிமுகவை ஒன்றுபட்ட நினைத்தால் தனிப்பட்ட முறையில் அதை நான் வரவேற்பேன். ஏன்னா நான் எப்போதும் தொடர்ந்து உங்ககிட்டையும் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியலுக்கு, தமிழ்நாட்டு நலனுக்கு இரண்டு திராவிட இயக்கங்கள் திமுக அதிமுக நல்லா இருக்கணும், வலுவா இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுற பத்திரிகையாளர்ல நான் ஒருத்தன் அந்த பார்வையில தான் இந்த கருத்தை வைக்கிறேன். இப்ப எடப்பாடி மேல உங்களுக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் தான் எடப்பாடியை பற்றி அமித்ஷாவே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு. அந்த நான்கு ஆண்டுகள் ஜெயலலிதா மறைவுக்கு ஆட்சி நடத்திட்டு வந்தாங்க. இவங்க சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. சில திரைமறைவு பரிமாறல்கள், கொடுக்கல் வாங்கல், கருத்து பரிமாற்றம் எல்லாம் நடந்துச்சு. அந்த ஆட்சி முடிஞ்சு சட்டமன்ற தேர்தல் வருது. எனக்கு கிடைக்கிற த தரவுகள் இந்த நிலையிலேயே தேர்தலை சந்தித்தால் அதிமுக பிஜேபி கொண்டு உறுதியாயிடுச்சு. எங்க வேலை முடிஞ்சுன்னு பிஜேபி போகல, வெற்றி கிடைக்காது, நம்மளுடைய அரசியல் எதிரி திமுக வந்துரும்னு பிஜேபி ஒரு பார்வை பார்த்து அது அதிமுகவுக்கும் சொல்றாங்க. லீலா பேலஸ் ஹோட்டல்ல வச்சு எடப்பாடியை ஓபிஎஸ் வச்சுக்கிட்டு சொல்றாரு. பி எல் சந்தோஷம் இருக்கிறார், அமித்ஷா சொல்றார்.
அமித்ஷா சொல்றாரு.
நினைவுபடுத்தி பார்த்தா தெரியும், நள்ளிரவு பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் அந்த கூட்டம் நடந்துச்சு. கோபத்தோடு வெளியேறினார்லாம் அப்பவே லைவ்ல காமிச்சாங்க டிவியில. அப்ப சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு கிடைக்கிற தரவுகள் சரியா இல்லை, ஒன்றுபட்ட அதிமுக குறைஞ்ச பக்கம் தினகரனையும் சசிகலாவையும் சேர்த்துக்கோங்க, அப்ப வெற்றி நிச்சயமாகுன்றார். gurumoorthy சொன்ன மாதிரி தனிப்பெரும்பான்மை திமுக கிடையாது, ஆனா திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்லாம் சொல்லல. அண்ணா திமுக ஜெயிக்கணும்னா ஒன்றுபட்ட அதிமுக அவசியம்னு எனக்கு படுதுன்றார். அப்போ எடப்பாடி ஓபிஎஸ் ஒத்துக்கிட்டார், எடப்பாடி ஏற்க மறுத்தார். இல்ல இல்ல எனக்கு கிடைக்கிற தரவுகள் தகவல்கள் நூற்றி ஐம்பது இடங்கள்ல நான் ஜெயிச்சு காட்டுவேன், ஜெயிச்சுட்டு இப்போ எப்படி உங்களுக்கு இருக்கணும் அதே மாதிரி விசுவாசமா இருப்பேன்னு சொன்னார். அதுக்கு மேல அமித்ஷா அதை வலியுறுத்தலை, ஏன்னா அது உங்க தேர்தல்ட்டு எந்திரிச்சு போயிட்டார் சட்டமன்ற தேர்தல்.
அன்னைக்கு இன்னைக்கு காட்டுகிற இந்த தீவிரத்தை இன்னைக்கு நான் சொல்றேன், திரைமறைவுல சில காய் நகரத்துல பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு, நான் பின்னாடி பேசுறேன். இந்த காரியங்களை அன்னைக்கு ஆர்ம் ட்விஸ்டிங்க பொலிட்டிக்கலா திரைக்கு பின்னால செஞ்சிருந்தா இன்னைக்கு திமுக ஆட்சியே வந்திருக்காது. அமித்ஷா சொன்ன ஒரு விஷயம் தினகரனின் சம்மதத்தோடு எல்லாம் திரைமறைவுல நடந்தது. தினகரனும் அதை தாம்பரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துல வெளிப்படையா சொன்னார். ஒன்றுபட்ட அதிமுக அதிமுக நல்லா இருக்கணுங்கிறதுல எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நான் வருவேங்கிறதுக்காக எடப்பாடி பயந்தாருன்னா நான் சட்டமன்ற தேர்தலே போட்டியிடலைன்னார். ரூமுக்குள்ள எல்லாம் சொல்லல, தாம்பரத்தில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நினைக்கிறேன், ஜனவரி தானே, அதுலேயே பொதுக்கூட்டத்திலேயே சொல்றார், எந்த தியாகத்துக்கும் நான் தயார், தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கவும் தயார்னார். அப்போ பிஜேபியில இருந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒன்றுபட்ட அதிமுகவுக்காக. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பதினஞ்சு தொகுதி எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க, அமமுக கூட மொத்தமா கொடுக்க வேண்டாம், ரெட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுற வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க எங்க கேண்டிடேட். அப்ப கொறடா உத்தரவு உங்க கட்டுப்பாட்டுல அவங்க இருப்பாங்க, அதிமுகன்னு தான் அசம்பிளி ரெக்கார்ட்ல இருக்கும் அப்படின்னு சொன்னதை தான் அமித்ஷா சொல்றார். நீங்க பதினஞ்சு தொகுதி கொடுங்கன்னப்ப எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்னார். சரி, உங்களுக்கு நேரா கொடுக்க சங்கடம் இருந்தா பிஜேபிக்கு முப்பது கொடுங்க, நான் ரஃபா சொல்றேன், நாங்க பதினஞ்ச நாங்க கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிறோம், அப்பவும் ரெட்டலையிலேயே நிற்பார் அப்படின்னு சொல்றார். இது எதையுமே ஏற்க மறுத்தார் எடப்பாடி. ரைட், அன்னைக்கு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை இருந்திருக்கலாம், நம்ம நல்லாட்சி நடத்திருக்கிறோம், அம்மா மறைவுக்கு பிறகு இந்த ஆட்சியை கவிழ் கொடுன்னு சில பேர் நினைச்சாங்க, கவுத்தரலான்னு திமுக நினைச்சிச்சு, எல்லாத்தையும் தாண்டி நான்கு ஆண்டு நம்ம ஆட்சி நடத்திருக்கோம், நல்ல ஆட்சி கொடுத்திருக்கோம், நம்மால ஜெயிக்க முடியும்னு அன்னைக்கு எடப்பாடி நினைச்சிருக்கலாம், தன்னம்பிக்கையோட நினைச்சிருக்கலாம். அப்போ அந்த இதெல்லாம் நடந்து எதையுமே ஏற்காமல் தேர்தல் நடக்குது, ஆட்சியை பறிகொடுத்தார். தன்னம்பிக்கையோடு அவர் போட்ட கணக்கு தப்பு கணக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அதன் பிறகு அதிமுகவில் திருப்பி பிளவுகள் எல்லாம் வந்துச்சு, நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, ஒற்றை தலைமையாக தான் நான் வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போவேன்னு சொன்னார். ஒற்றை தலைமை ஆனார். ஒரே நாளில் ஓபிஎஸ் தூக்கி வெளியே போட்டார், கட்சி தலைமை பொறுப்பில் இருந்தவரையே. இவர் தலைமையில தேர்தல் நடக்குது, படுதோல்வி. எப்படிப்பட்ட தோல்வி? அதிமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போச்சு. தோழமை கட்சியோடு சேர்த்து ஒன்பது தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கிற அளவுக்கு படுதோல்வி. நாற்பதுக்கு நாற்பது தோல்வி ஜெயலலிதாவே பார்த்தவர் தான் ஆட்சியில் இருக்கிற போதே. சரிதானா? அது ஒன்றும் புதுசு கிடையாது.
ஏன் எம்ஜிஆரே பார்த்துருக்காருல்ல அப்படி ஒரு ஆ
அதிமுக நாற்பதுக்கு நாற்பதெல்லாம் அவர் பார்க்கல, ஜெயலலிதாவே பார்த்தா இந்த காலத்துக்கே வந்துருவோம். அதை கூட நான் பெருசா நினைக்கல. ஒன்பது தொகுதிகளில் உங்களை நம்பி வந்தவர்களும் நீங்களும் உங்க கட்சிக்காரனும் சேர்ந்து டெபாசிட் போறீங்களே, தலைநகர் சென்னையில எலைட் கான்ஸ்டியூன்சி சொல்ற தென் சென்னையிலையும் டெபாசிட் போகுது, திருநெல்வேலியிலையும் டெபாசிட் போகுதுன்னா என்ன அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு படுதோல்வியை சந்திக்குது. அப்போ எடப்பாடியினுடைய கணக்குகள், அவர் செல்கிற பாதை தவறுங்கிற புரிதல் அதிமுக தொண்டர்களுக்கு வந்துடுச்சு, ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்துடுச்சு. அதன் தொடர்ச்சி தான் தேர்தல் முடிஞ்சோடனே போய் ஆறு பேர் போய் பார்த்தாங்கன்னு சொன்னேன்.
எடப்பாடி அதை மறுத்தாரா? அப்படி நடக்கவே இல்லைனாரா? செங்கோட்டையன் வெளிப்படையா பேட்டி கொடுத்தாரா? நாங்க போய் பார்த்தோம், கட்சி வளர்ச்சிக்காக பேசணும். அதே தானே அவங்களும் சொன்னாங்க, நானும் சொன்னேன். கட்சி வளர்ச்சிக்கு தான் போய் பேசினாங்க.
இல்ல, அந்த ஓபிஎஸ் இணைப்பை பத்தி பேசல.
இல்ல, கட்சி வளர்ச்சியில எல்லாமே இருந்துச்சு. இப்ப எப்படி ஒத்துக்கு வராத? எல்லாத்தையும் பேசுவாங்களா? நானே பாதி தானே சொன்னேன். ஒரு ஒரு வரியும் ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் வெளியே சொல்லலையே, அது நாகரிகமா இருக்காதுல்ல. கட்சி வளர்ச்சி பற்றி பேசினார்கள். டெல்டாலையும் சவுத்துலையும் கட்சி என்ன கதியில இருக்குன்னு எடுத்து சொன்னாங்க. இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னாங்க. நீங்களே முதலமைச்சர் வேட்பாளரா இருங்க, நீங்க ஜெயிக்கணும்னா சவுத்துலையும் டெல்டாலையும் நமக்கு ஓட்டு வேணும்னு கேட்டாங்க. ஏற்க மறுத்தார். இப்படி தவறு மேல தவறு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அதிமுக பிஜேபி பிரிஞ்சதுனால நாடாளுமன்ற தேர்தல் தவறான ஒரு முடிவு எடுத்து வந்தார். ஜெயலலிதா இருந்தா என்ன பண்ணிருப்பா தெரியுமா? அண்ணாமலையால தான் அந்த கூட்டணி பிரிஞ்சது. முதல் தொடக்க புள்ளி அவர் தான். நான் மாத்திக்கவே மாட்டேன் அந்த கருத்தை. சேட்டை பண்ணார். ஒரு தன்மானமுள்ள அதிமுக அதை ஏத்துக்காது, ஏத்துக்கல. பிஜேபியோட கூட்டணி வைக்க நான் தயார், அண்ணாமலையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்கன்னு சொல்லி அதை சாதிச்சு காட்டியிருப்பார் ஜெயலலிதா. எல்லாரும் ஜெயலலிதா இல்லை, ஆனா குறைஞ்சபட்சம் அதிமுக தொண்டர்களை பேசிஃபை பண்றதுக்கு, அவங்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தி களத்துல வேலை செய்ய வைக்கிறதுக்கு அண்ணாவை சீண்டினார், அம்மாவை சீண்டினார், அவரை நான் ஒதுக்கிட்டேன், கூட்டணி வந்துருச்சு, வலுவான பிரதமர் வேட்பாளர்னு அரித்மேட்டிக் நிரூபிச்சுச்சா?
இல்ல, ஆனா அதிமுக தலைவரும் டெல்லிக்கு போனாங்க, பாஜக தலைவர் சந்திச்சாங்க.
போய் என்ன சொன்னாங்க? அண்ணாமலை மேல நடவடிக்கை எடுக்க. அன்னைக்கும் பிஜேபியும் தப்பு பண்ணுச்சு. அண்ணாமலை ஒரு வெளிப்படையா கண்டிச்சிருந்தா கூட அதிமுக தொண்டர்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். தும்ப விட்டு வாழை பிடிச்சதே இன்னைக்கு உட்காந்து ஏதோ பண்றாங்க. ரைட்டு, காலம் கடந்த ஞானோதயம் தான்.
சரி, இப்ப வந்து அதிமுக அப்படின்ற கட்சி வந்து பாஜக கண்ட்ரோல்ல தான் இருக்கு இன்னும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்ட்ரோல்னு நான் சொல்லல, அந்த நடவடிக்கைகள் அவங்களுடைய தலையீடு இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆ, ஆ.
நான் சொல்றதுன்னா கண்ட்ரோல்னா என்ன, தலைமை கழகத்தை பூட்டி ஜாவி எடுத்துட்டு போயிட்டால அப்படி இல்லை.
இல்ல, எடப்பாடியை வச்சுக்கிட்டு எப்படி செய்யறது அப்படின்னா அந்த டோன் வந்து அதானே.
அதுதான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றேன். அப்ப அடுத்ததுக்கு வர்றேன். அப்ப சொல்லி சொல்லி பாக்குறாங்க எடப்பாடி அந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கும் அவர் காரணமா இருந்தார்ன்ற கோபம், சில உண்மைகள், தேர்தல் முடிவுகள் காட்டிய சில கணக்குகள் எல்லாத்துலயும் மனசுல வச்சு இப்போ சுயநலம் கலந்த பார்வை பார்க்குது. சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக நமக்கு வேணும்னு பாக்குறாங்க. நான் கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன சொன்னேன், நாடாளுமன்ற தேர்தல்லாம் வரப்பிரசாதம் அதிமுகவுக்கு பிஜேபியினுடைய கூட்டணி. ஏன்னா வலுவான பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறாங்க, பிரச்சாரம் பண்றது எளிது. தமிழ்நாட்டுல எதிர்ப்புணர்வு இருந்தால் கூட பிஜேபிக்கு நாடாளுமன்ற தேர்தல்னு வர்றபோது ஒரு மிகப்பெரிய இயக்கத்தோடு வர்றபோது அது வெற்றி கூட்டணியாக கடந்த காலங்களில் இருந்தது. இப்போ அரித்மேட்டிக் படி பார்த்தாலும் அப்படிதான் நமக்கு தெரிஞ்சது, நிரூபணம் ஆயிடுச்சு. பதினஞ்சு தொகுதியை திமுக இழந்திருக்கும், அந்த அணி இழந்திருக்கும், இந்த அணி ஜெயிச்சிருக்கும்னு சொல்றேன் நான், சேர்ந்து வந்திருந்தாங்கன்னா. அப்படி நடக்கல, எல்லாம் முடிஞ்சது. இப்ப சட்டமன்ற தேர்தல் வர்றபோது பிஜேபியினுடைய கூட்டணி சுமைதான். அது திமுகவானாலும் சரி அதிமுகவானாலும் சரி. ஏன்னா சட்டமன்ற தேர்தல்னா அந்த சின்ன தொகுதியில ஆறு தொகுதி இருக்கிற போது கணக்கு வேற, இங்க இல்லைன்னா இங்க வந்துடும், ஆவரேஜ் பண்ணிக்கலாம். இங்க முடிவு அந்தந்த தேர்தலில் அந்தந்த தொகுதியில எதிரொலிக்கும்.
இல்ல, ஏற்கனவே வந்து மோடி படத்தை காட்டாம ஓட்டு கேட்கிற சூழல்லாம் இருந்துச்சுல்ல.
இல்ல அதான் சொல்றேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ரைட்டு, ஒரு பாவம் பண்ணாங்க, தப்பு பண்ணாங்க, அதிமுக விவகாரத்துல உடைச்சாங்க சேர்த்தாங்கன்னு இன்னைக்கு ஏதோ கட்சியை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதன் போக்குல விடணும்னு நினைக்கிறேன். அப்போ எடப்பாடி இன்னமும் ரிலக்டண்டா இருக்கிறாருன்னு நமக்கு தெரியுது.
அப்பதான் பிஜேபி அரசு, அந்த அரசு நிர்வாகத்தின் கீழே இருக்கிற வருமான வரித்துறை கடந்த பத்து நாட்களாக நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த வருமான வரித்துறை ரெய்டு
இப்ப வைத்திலிங்கமும் வீட்டுல ரைடு, ஓபிஎஸ் கூட இருக்காரு அவரு.
இருக்கிற நான் அதை பத்தி அதுல பொலிட்டிக்கலை பத்தி யாருமே பெருசா கவலைப்படலையா. எடப்பாடியின் மீது இதுவரை கை வைக்காத பிஜேபி அரசு அப்படியே சம்பந்தி வீட்டிலேயே போய் கை வைக்கிறாங்கன்னா அப்படின்னா அதுலதான் பொலிட்டிக்கல் மெசேஜ் ரீட் பண்ண முடியுது. வைத்தியலிங்கத்துல போய் வச்சா என்ன வைக்காட்ட என்ன, அல்லது சட்டப்படிதான் எல்லாம் நடக்கும் நிரூபிக்கிறது கூட இங்கிட்ட ஒரு ஆள் அங்கிட்ட ஒரு ஆள்.
அது
துரைமுருகன் வீடு இன்னொன்னு கேளுங்க, துரைமுருகன் வீட்டுல அடைச்சா சட்டத்தின் ஆட்சி தான் நடக்குது, நாங்கள் சட்டத்துக்கு எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிம்பாங்க. அதை நம்ப வைக்க கூட அதைத்தான் நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன்.
இல்ல, எடப்பாடி பேர் இதுல வரவே இல்லையே.
அப்போ இந்த வழக்குல என்னவெல்லாம் நடந்துச்சு, எனக்கு கிடைக்கிற தகவல்கள் வருமான வரித்துறை வெளியிட்ட அறிக்கையில் முழு தகவலும் வரவில்லை. என்னவெல்லாம் எடுத்தாங்கிறதுல எனக்கு தெரிஞ்ச அதுல சில விஷயங்கள் தனியா வச்சிருக்கிறாங்க. கூடுதல் விசாரணை கொண்டு அடுத்து கூட கொண்டு வரலாம். பிஜேபியினுடைய சமகால அரசியலை கொஞ்சம் திரும்பி பார்த்தா, தாங்கள் அரசியல் ரீதியாக சாதிக்க நினைக்கிற விஷயங்களை சாதிப்பதற்கு எந்த எல்லைக்கும் போவாங்க, எந்த விசாரணை ஏஜென்சியும் எப்படியும் வளைத்து அதை சாதித்த கதைகளை நமக்கு தெரியும். இந்த வழக்குல நேரடியாக எடப்பாடிக்கு தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். பிஜேபி நினைத்தால் இந்த வழக்கில் அடுத்து அமலாக்கத்துறை உள்ள வரும். அவர்கள் அந்த முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்ற இசிஐஆர் போட்டாங்கன்னா அதுல எடப்பாடியின் பெயரை அவர்களால் சேர்க்க முடியும்.
இல்ல, அப்ப பாஜக மிரட்டி பாக்குதுன்றீங்களா?
இப்ப நாங்க சொல்ற மாதிரி நீங்க கேட்டுக்கிறீங்களா? ஆமா, என்ன புதுசாவா தினகரனை மிரட்டலையா, ஜெயிலே போடலையா? என்ன சார், நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தணும்னு அரசியல் சட்டப்படி ஒரு சூழல் வந்த போது கவர்னரை வச்சு அதுக்கு அவசியமே இல்லைன்னு நான்கு ஆண்டுகள் ஆட்சியை நடத்திட்டு போலையா?
அப்ப
அரசியல் சட்டத்தை தூக்கி காலில் போட்டு மிதிக்கலையா பிஜேபி? இதெல்லாம் ஜுஜிபி. ஒரு நல்லதுக்கு நாங்க சொல்றபடி கேட்கிறியா, இல்ல நீ என்ன சொல்ற, இல்ல நான் வழக்குல இப்படி எல்லாம் நடக்கலாம்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. கடந்த காலத்துல அஜித் பவார் மேல நாங்க நாற்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணார்னு சொல்லுவோம், அப்புறம் அந்த அஜித் பவாரை விடுவிப்போம், நாங்க எங்க அரசுல சேர்த்துக்கோ, அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுப்போம். கண்ணு முன்னாடி உதாரணம் இருக்கு மகாராஷ்டிராவில்.
இல்ல அப்ப எது நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற அடிப்படையில பாஜக வேண்டாம்னு எடப்பாடி ஒரு முடிவு எடுக்கிறார்ல.
அப்படி எடுத்தால் அவர் எடுக்கிறார் இன்னைக்கு அதிமுக பொதுச்செயலாளர் முறையில, அதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரை அதுலதான் இருக்கிறார்.
இல்ல, அவர் ஆல்ரெடி எடுத்துட்டாரு சார்.
அப்பதான் பிஜேபியினுடைய வேலைகளை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதோ நடக்குதுன்னு எனக்கும் தகவல் வருது. அப்ப இந்த ஆம் டெஸ்டிங்கா இருக்கலாம் திரைமறைவில், இல்ல இந்த வழக்குல சேர்த்தாச்சுனாலே அதிமுக என்ன அண்ணன் மேலே கை வச்சுட்டாங்களே, அப்ப அண்ணனுக்கு அங்கேயும் சரியா இல்லையோன்னு ஒரு சின்ன சலசலப்பு கலகலப்பு வரலாம். சரிதானா? இல்ல இரண்டாம் கட்டத்துல இந்த ஆறு பேர் சொன்ன இல்லையா, அந்த ஆறு பேர் பத்தா பதினஞ்சா மாறி இருக்கலாம். ஆமா, கட்சி நல்லதுதானே நம்ம சொல்றோம், ஏன் அண்ணன் கேட்க மாட்டாரு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தனித்தனியா பேசுறதுக்கிட்ட யாருக்கும் துணிச்சல் வரல. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு பிஜேபி திரைமறைவில் தைரியத்தை கொடுக்கலாம். அப்பதான் தினகரன் சொன்ன அந்த பேட்டி பாருங்க, ஒரு மாசம் முன்னாடி ஹிந்து தமிழ்ல கொடுத்திருந்தாரு.
அண்ணா திமுக என்டிஏக்கு வரணும் சொன்னாரா? எடப்பாடி தலைமையோடு வந்தாலும் சரி, எடப்பாடியை தள்ளி வைத்து விட்டு வரலாமான்னு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் முடிவெடுத்தாலும் சரின்னு ஒரு வார்த்தையை போட்டாரு. எந்த தினகரன்? அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி டெல்லிக்கு போயிட்டு வந்த தினகரன். அங்கே யாரை பார்த்தாருன்னு நமக்கு தெரியாது. நான் பொலிட்டிக்கலாக தான் அதை பார்ப்பேன். அவர் யாரையும் நான் பார்க்கலன்னு இருக்கலாம், தனிப்பட்ட பையனுன்னு அவர் சொல்லலாம். நான் இப்படி தான் பொருத்தி பார்ப்பேன். அந்த வார்த்தையை, இந்த ரெய்டு, இதெல்லாம் வச்சு பார்த்தா அண்ணா திமுக அரசியலில் அதை மையப்படுத்திய அரசியல் ஏதோ நடக்குதுன்னு எனக்கு ஒரு ஸ்மெல் வருது. அதுதான் நேற்று குருமூர்த்தி பேச்சுக்கு வருவோம். எடப்பாடி மீதான விமர்சனத்தை மூன்று நான்கு ஆண்டுகள் பழமையான விமர்சனத்தை எடுத்து இன்னைக்கு பூதாகரப்படுத்தி சொல்றாரு. அவருக்கு தேர்தல் அரசியலே புரியல, தேர்தல் கணக்கை போட தெரியல, சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு, தலைமை பண்பு இல்லை, தலைவனுக்குரிய ஒரு இதுவே நான் பார்க்கல,
ஆனா பாஜகவின் செல்ல பிள்ளையாக எடப்பாடி இருந்தார்ன்ற விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு சார்.
அதெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு நாங்க அவர் எப்படி பாக்குறோம் அப்படின்றதான். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மார்ச் ஏப்ரல்லே அந்த கசப்பு ஆரம்பிச்சிடுச்சு எடப்பாடி மேல. என்ன சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டாரு. இப்ப நான் இப்பவும் சொல்றேன், இன்று திமுக ஆட்சி அமைவதற்கு தொண்ணூறு சதவிகித காரணம் எடப்பாடி தான், அவருடைய பிடிவாதம் தான். அன்னைக்கு அவர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு போய் தொலைகிறாங்க அப்படின்னு கூட அவர் பாஷையில நான் சொல்றேன், கொடுக்குறேன், நான் உங்ககிட்ட கூட நீங்க கொடுத்துங்க அப்படி அந்த பதினஞ்சு இருபது தொகுதி குறைஞ்சிருந்தா அரித்மேட்டிக் படியே இன்னைக்கு திமுக ஆட்சி அல்லது தனி மெஜாரிட்டி கிடைச்சிருக்காது. கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கு திமுக ஆட்சி அமைஞ்சிருக்காது. அப்ப இது அமைவதற்கு மறைமுக காரணம் எடப்பாடி. அதை தான் தினகரனும் மற்ற ஆட்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் திமுக சாதகமா போகுது. அது தேர்தல் புறக்கணிப்பாகட்டும், நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி விட்டு விலகி வந்ததாகட்டும், எல்லாமே திமுக சாதகமா போகுது. அப்ப அண்ணனுக்கு உங்களுக்கு ஏதோ இருக்கும். எனக்கு கிடைக்கிற தகவல், இப்ப நடந்த ரைடுல திமுகவுக்கும் எடப்பாடியுடைய உறவினர்களுக்கும் இருக்கிற உறவும் அதுல வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம ரொம்ப வெளியில சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. வரும் சூழல்கள் வந்தால் எல்லாம் அம்பலத்துக்கு வரும். ஒவ்வொரு மாதமும் என்ன டிரான்சாக்சன் நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் இருக்கிறதா இன்று காலை வந்த ஒரு தகவல்.
திமுகவுக்கும் எடப்பாடிக்குமா?
திமுக அரசுக்கும் எடப்பாடியுடைய உறவினர்களுக்கும் அப்படின்னு வச்சுப்போம். அதுதான் உண்மை. அவருடைய பின்னணி அதெல்லாம் அப்புறம். இதை பிஜேபி நினைச்சா வெளியிடலாம், அரசியல் சூழல் அதை அனுமதிக்கலாம், அதெல்லாம் வரட்டும் ஒரு பக்கம். ஸோ குடும்பத்தினுடைய பார்வையில எடப்பாடியை குறி வச்சு அவருடைய தகுதியற்ற தன்மை, அரசியல் ஆளுமை இல்லாதவர், தலைமை பண்பு இல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி ஓரணியில இணையணும்னு சொல்லி பேச்ச தொடங்கின ஒருத்தர் எடப்பாடியினுடைய இந்த தகுதியற்ற விஷயத்தை விளக்கி சொல்லிட்டு இப்படிப்பட்ட அதிமுகவுடனா பிஜேபி இணையணும் வேண்டாம் அப்படின்னு முடிக்கிறார். அப்போ எடப்பாடி இல்லாத அதிமுகவோடு சேர்றதுல தப்பு இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வராரோ அப்படின்னு நமக்கு ஒரு யூகம், ஒரு பார்வை. பிஜேபி
இல்ல ஆல்ரெடி அங்க தினகரன் இருக்காருல்ல என்டிஏ கூட்டணில.
எங்க இருக்காரு? அதிமுக வரணுங்கிறாரு அவர்.
ஆ.
அதிமுக பிஜேபி இணைந்தானே சொல்றாரு.
ஆ.
அமமுக தினகரன் வச்சிருக்கிறாரு, அவர் இங்க அதிமுக வச்சிருக்கிறாரு.
இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி அதுல ஒரு பகுதி.
இல்ல, அதிமுக பத்தி அவர் பேச்ச ஆரம்பிக்கிறாரு. பிஜேபி அதிமுக இணைய வேண்டும், இணைஞ்சால்தான் திமுக எதிர்க்க முடியும்னு அவர் பார்வையில சொல்றாரு. எனக்கு அதுல உடன்பாடு இல்ல. வெறும் அண்ணா திமுகவை திமுகவை வலுவா எதிர்க்க முடியும். எடப்பாடியினுடைய சில சமரசங்கள், சில திரைமறைவு விஷயங்கள் தான் திமுகவும் எடப்பாடி மேல கை வைக்கிறது இல்ல, எடப்பாடி திமுக ரொம்ப சீன்றது இல்ல. இதை நான் நாலு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிதானா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. என் கண்ணமெல்லாம் வலிக்குது. ஒரு நூறு தடவை சொல்லியிருப்பேன். எட்டு அமைச்சர் மேல வழக்கு போட்டாங்க, நாலு பேர் மேல நாங்கெல்லாம் வலித்தி வலியுறுத்தி வலியுறுத்தி சொன்ன பிறகு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஸ்டாலின் வெக்கப்படணும். இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தர் மேல கூட விசாரணை தொடங்கவே இல்லை. ஊழலை ஒழிக்கிற லட்சணம். எடப்பாடி மேல அவ்வளவு பாசம். ஆதாரத்தை வச்சுதான் நான் சொல்றேன், சும்மா போற போக்குல நான் சொல்லலை, இதுதான் ஆதாரம்.
இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் புறக்கணிச்சிருக்கிறாங்க. திமுக சார்பாக சந்திரகுமார் களமிறங்குறாரு. நாம் தமிழர் கட்சியும் களமிறங்குறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரியார் குறித்து முன் வச்ச ஒரு கருத்தில் ஒரு பெரிய சர்ச்சை வெடிச்சுது.
ஒரு வித்தியாசமான களமாக தான் நான் பார்க்கிறேன். எது யாரை மையப்படுத்தி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை அவர் சொன்னாரோ அவர் பிறந்த மண்ணிலேயே ஒரு தேர்தல் நடக்கிற போது என்னதான் நடக்கும் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டு பிரதான கட்சிகள் தான் களத்தில் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும், வேற யாரும் பெருசா ஒன்றும் வரப்போறது இல்லை. நிச்சயமா திமுக அடுத்தபடி அதிக ஓட்டு நாம் தமிழர் தான் வாங்குவாங்க. ஆனா அதுக்காக நாங்கள் தான் இரண்டாவது பெரிய கட்சின்னு கிளைம் பண்றதோ இல்ல பெரியாரை பற்றி நான் வைத்த விமர்சனங்களுக்கு ஈரோட்டு மக்களே அங்கீகாரம் கொடுத்தாருன்னு சொல்றதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. தேர்தலுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். அவர் வாங்க போற ஓட்டு ஐயாயிரமாக இருந்தாலும் ஐம்பதாயிரமாக இருந்தாலும் அது நிஜமான பிரதிபலிப்பாக இருக்காது, இருக்காது, இருக்காது. ரெண்டு பிரதான கூட்டணிகள் களத்துல இல்லை.
இல்ல, பாஜகவோட ஓட்டும் அதிமுக ஓட்டம் ஓட்டும்
அதைத்தான் சொல்றேன், அவங்க ரெண்டு பிரதான கூட்டணிகள் களத்துல இல்லை. யாரும் ஓட்டு போடாம இருக்க போறாங்களா? விக்கிரவாண்டியில அதிமுக புறக்கணிச்சிச்சு, எண்பத்தி எண்பது சதவீதத்துக்கு மேல ஓட்டு பதிவு நடந்துச்சு. அப்ப அதிமுக ஓட்டு போட்டிருக்கான்னு தானே அர்த்தம். அதிமுக ஓட்டு போட நினைச்சவன் போய் போட்டிருக்கான்ல, அதிமுக அனுதாபி போய் போட்டிருக்கான்ல, அதே தான் ஈரோட்லயும் நடக்கும். அவன் யாருக்கோ போட போறான். எந்த சூழலையும் திமுக போடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு வழியெல்லாம் போடுவான். சுயேட்சையெல்லாம் சில ஆயிரம் வாங்குவாங்க, ஜிலு ஜிலு ஜிலுன்னு வளம் வருவான் சுயேட்சைங்க. என்னன்னா அந்த வெறுப்பு, திமுக பிடிக்காதவன் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வேணும். நாம் தமிழர் பெரியாரே ஒரு சீன்றாருன்னு இப்போ நாம் தமிழருக்கும் போட நினைக்காதவங்க வேற பல பேருக்கு போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தேர்தல் களத்துக்கே போகாம, பூத்து பக்கமே போகாம இருப்பான்.
அதை புறக்கணிச்சதுன்ற சரிங்கிறீங்களா?
இல்ல தப்புன்னு நான் சொன்னேன். மூணு ஆப்ஷன் தான் நான் வலியுறுத்துவேன் பொதுவாகவே எந்த அரசியல் கட்சிகளுக்கும். இந்த மாதிரி இடைத்தேர்தலில் குறிப்பா எல்லோருமே தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றணும். அரசினுடைய தவறுகளை மேடை போட்டு பேசுறதுக்கு, கிழிச்சு தொங்க விடுறதுக்கு இடைத்தேர்தல் களம் தான் சரியான களம். ஏன்னா எல்லாருடைய பார்வையும் அதில் கூர்மையா பதிஞ்சிருக்கும். அல்லது எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தணும், அதுக்கு பெருந்தன்மை வேணும். அரசியல்வாதிகிட்டது ரொம்ப குறைவு எந்த அரசியல் கட்சியினும். ஏதாவது ஒரு அத்தி பூத்தா மாதிரிலாம் சில நேரங்கள் நடந்திருக்கு. அப்படி ஏதாவது நடந்தால் திமுகவுக்கு ஒரு பாடம் புகட்டிருக்கலாம், நிஜமாவே பாடம் புகட்டிருக்கலாம். அதுவும் பண்ணலை. அப்படி இல்லையா, ரெண்டு பிரதான இயக்கங்கள் கூட்டணிகள் புறக்கணிச்ச பிறகு சீமானும் புறக்கணிச்சிருந்தாருன்னா திமுகவை வெக்கப்பட வச்சிருக்கலாம். கூசி இருக்கும் அவங்களுக்கு, அந்த வெற்றியே கூசும். என்னடா எல்லாரும் யாருமே களத்துல நான் ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு சொன்னா அவங்களுக்கு ஒரு வெக்கம் வருமா வராதா? அந்த கப்பை தூக்கிட்டு இப்படியே காட்டுறதா?
அது பொருத்தமா இருக்காதுல்ல. அந்த ஒரு வெக்கப்படுற விஷயத்தை சீமான் நினைச்சிருந்தா செஞ்சிருக்க முடியும். ஒரு அற்புதமான வாய்ப்பை அவர் விட்டுட்டார்.
இல்ல ஆனா அவங்க எந்த தேர்தலுமே புறக்கணிச்சது இல்ல நாம் தமிழர்.
இல்ல, அதனால நான் அவங்க எடுத்த தப்புன்னு நான் சொல்லல, என் பார்வையை நான் சொன்னேன், என் எதிர்பார்ப்பை நான் சொன்னேன். திமுகவுக்கு நிஜமாக பாடம் புகட்டணும்னு சீமான் நினைச்சால் இதுவும் சரியான ஆயுதம் தான். யாரும் அவருக்கு தண்டனை கொடுக்க போறது இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் நின்றுக்கிட்டே இருந்தீங்க, ஈரோட்டை மட்டும் எதுக்கு புறக்கணிச்சிங்க, பெரியார்னு சொல்லி பயமா அப்படின்னு கூட விமர்சனம் வரும். ஒருவேளை அந்த விமர்சனம் வரக்கூடாங்கிறக்காக வீம்புக்கு சீமான் நிக்கலாம், அல்லது தன்னுடைய வழக்கப்படியும் கூட நிக்கலாம், அவருடைய உரிமை அது. என் பார்வையை நான் சொன்னேன்.
இப்ப தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய நிலை என்ன சார்?
ஏன்னா அவங்க என்ன சீரியஸா அரசியலுக்கே வந்த மாதிரி தெரியல சார். விஜய் அரசியல் நடத்துகிற விதம், அரசியல் நடத்துகிற லட்சணம் வரவேற்க தகுந்ததாக இல்லை. அவர் தன்னை இன்னும் நிறைய மாத்திக்கணும், சினிமா தனத்துல இருந்து வெளியில வரணும். ஷூட்டிங் எல்லாம் நிறுத்திட்டு வாங்கன்னு சொல்லல, கடைசி படம்னு சொன்னார், அனுமதிக்கலாம், அவருடைய சுய தனிப்பட்ட முறி முடிவு உரிமை.
இல்ல ஆனா ஆக்டிவா இருக்கார்ல.
ஆனா அது எங்க இருக்காரு? ஏன் வாய கட்டுறீங்களா?
கவர் இல்ல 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 கவர்னர் போய் சந்திச்சாரு.
எங்க சார் ஆக்டிவா இருக்காரு? அது ஒரு ஆக்டிவா வந்துட்டு வெளியே வந்து என்ன சொல்லியிருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும் சார்? என் தங்கை போன்றவள், நடந்தது பல்கலைக்கழகத்துல, வேந்தர் தான் பொறுப்பேற்கணும். வெளியே வந்து சொன்னீங்களா? சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு முதலமைச்சர் தான், அவர் தான் தார்மீக பொறுப்பேற்கணும். ரெண்டு பேரும் விமர்சிச்சுட்டு ரெண்டு வரி சொல்லிட்டு கார்ல ஏறி போனா உனக்கு குறைஞ்சிருவீங்களா? இல்ல ஒரு சொத்து பெருத்துருவீங்களா, குறைஞ்சிருவீங்களா? அவர் கருத்தை நம்ம எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? விஜயனுடைய பாடி லாங்குவேஜை மேடையில பார்த்தோம், நானும் வரவேற்றேன், பரவாயில்ல, டயலாக் எழுதி கொடுத்த டைலாக் நான் கூட டெலிவரி நல்லா பண்ணார், கவனிக்க வச்சார், பேச வச்சார், ஒரு துணிச்சலோட சில கருத்துக்களை சொன்னார்னு நான் எத்தனை தடவை நான் பேசியிருக்கேன். அது நிஜம்தான். அதன் பிறகு ஒரு விஷயமாவது வரவேற்கிற மாதிரியோ மெச்சத்தகுந்த மாதிரியோ குறைஞ்சபட்சம் திருப்தி படுற மாதிரியோ கூட அவர் நடந்துக்கவே இல்லை. அந்த நிவாரண உதவிகள் வழங்குறதையெல்லாம் இதெல்லாம் சம்பிரதாயங்கிறார். நேர்ல போய் வழங்குறது சம்பிரதாயமா? உனக்கு தண்ணியில இறங்க பயம், கூட்டம் கூடிரும். ஆமா, நடிகனுடைய வரம் அதுதான், சாபமும் அதுதான், கூட்டம் கூட தான் செய்யும். தெரிஞ்சான அரசியலுக்கு வந்தியே. சரி, வர வச்சு கொடுத்தார், உதவுனார், அவருடைய குண தயாள குணத்தை பாராட்டலாம்னு விட்டுடலாம். செயற்குழு நடந்தாலும் பத்திரிகையாளர்கள் சந்திக்கிறது இல்லை. மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டத்தின் முகமாக உங்களுடைய பிரதிநிதியாக ஒரு மாவட்ட தலைமையை தேர்ந்தெடுக்கிற ஒரு கூட்டத்தை கூட வந்து கலந்துக்கிட்டு அப்புறம் போய் ஷூட்டிங்ல கலந்துக்கணும்னு அந்த ஆர்வம் வரமாட்டேங்குது. இந்த ஈடுபாடு இல்லாத ஒருவர், சினிமா தனத்தை குறைத்துக் கொள்ளாத எவர் ஒருவரையும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார். அது நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் சரி, உச்சபட்ச நட்சத்திரமா இருந்தாலும் சரி.
இல்ல அவர் கூட்டணிக்கு அதிமுகவோடவோ இல்ல நாம் தமிழரோட வந்தால் அப்படின்ற பேச்செல்லாம் முன்னாடி இருந்துச்சுல்ல.
அது இந்த இடைத்தேர்தல் பேச்சுல இப்ப அது கொஞ்சம் எடுபடலை. அதுக்கப்புறம் ஒரு பேசலாம், ஒரு பேசு ஒரு வதந்தி அல்லது வந்துட்டு இருக்கு, திரைமுறையில ஏதோ நடக்கிற மாதிரி தெரியுது. பாமக, விஜய், அதிமுக எல்லாம் ஒரு அணியில சேரலான்னு பேச்சுக்கள் நடக்கிறாங்க. எங்க போக போகுது? எல்லாம் ஒரு வடிவம் வந்தா வீதிக்கு வரும்ல, பார்க்கலாம், அப்ப பார்க்கலாம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.